Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் எல்லாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஜெட்சி, நம்ம வாழ்க்கையில மாறாததுன்னு ஏதாச்சும் இருக்கா ஜெட்சி?
அது எப்படின்னா முடியும்? நம்ம வாழ்க்கையில மாறாததுன்னு எதுவுமே இல்லை.
ஜெட்சி, மாறும். அதை நான் உனக்கு ஒரு பாட்டு மூலயமா சொல்லித்தரேன்.
Over to today's song.
மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
ஜெட்சி, இந்த பாட்டுல கவனிச்சியா? மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவர் கிருபை நம்ம விட்டு விலகாது ஜெட்சி. ஏசப்பா நம்மள கண்ணின் மணி போல இந்த வருஷம் வந்துட்டு நம்மளை பாதுகாப்பாங்க.
ஆமாண்ணா.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வருஷம் ஏதாச்சும் பெரிய விலகி போற பிரச்சனையில இருக்கலாம், இல்ல ஏதாச்சும் கஷ்டத்துல இருக்கலாம். நீங்க ஏசப்பா கிட்ட இந்த வசனத்தை சொல்லி ப்ரேயர் பண்ணீங்கன்னா அவங்களோட கிருபை நம்மளை தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சரி, ஓகே ஜெட்சி, இப்ப நீ ப்ரேயர் பண்றியா இன்னைக்கு இந்த ஸ்டோரி, இந்த பாட்டையும் இந்த வசனத்தையும் கத்துக் கொடுத்ததுக்காக?
ஓகேண்ணா. அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீங்க எங்களுக்கு இந்த பாட்டையும் வசனத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் நீங்க பிளஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். அன்டில் then, நான் உங்க ஜெட்சி.
நான் ஜெட்சி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி God bless you.
God bless you.